தமிழகத்தில் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு திமுக அரசு நிறைவேற்றி வரும் சாதனைகளை மக்கள் புரிந்து கொண்டிருப்பதால் மீண்டும் திமுகவே ஆட்சி அமைக்கும் என்று அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான mkstalin உறுதிபட தெரிவித்துள்ளார். திமுக தொண்டர்களுக்கு ஸ்டாலின் எழுதியுள்ள மடலில், தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மத்திய அரசு நம் பாதையில் தடைக்கற்களை அள்ளி அள்ளி போட்டாலும் அதனை எதிர்கொள்ளும் தடத்தோள்களுடனும் வலிமை மிக்க கால்களுடனும் திமுக அரசின் வெற்றி பயணம் மக்கள் நலன் காக்கும் சாதனை திட்டங்களுடன் தொடர்ந்து கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டில் இடம்பெற்ற அறிவிப்புகளை கிராமம் வரை செயல்படுத்திட தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், 1.5 மாத சட்டமன்ற கூட்டத்தொடரில் துறைவாரியான மானிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு பல்வேறு அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டதாகவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். வக்ஃபு சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியது உள்ளிட்ட அரசின் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதையும் தனது அரசு நிறைவேற்றி வரும் பல்வேறு நலத்திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டுள்ளார். திமுக எதிர்கொள்ளாத நெருக்கடிகள் இல்லை, சந்திக்காத சவால்கள் கிடையாது, சாதிக்காத திட்டங்கள் கிடையாது. இதனை கட்சி தொண்டர்கள் உணர்ந்திருப்பது போல இப்போது பொதுமக்களும் புரிந்து கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். திமுக என்பது தமிழ்நாட்டின் நலனை மட்டுமின்றி இந்தியாவின் ஜனநாயகத்தையும் காக்கின்ற இயக்கம் என்பதை எதிரிகளின் மனசாட்சியும் சொல்லும் என்று குறிப்பிட்டுள்ள ஸ்டாலின், மக்களின் பேராதரவுடன் திமுகவே மீண்டும் ஆட்சி பொறுப்பில் அமரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.